வணக்கம். புதிய செய்தியின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இம்மாத இறுதியில் ஆரம்பிக்கப்படும் திட்டம், குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. வளிமண்டலத்தின் கொந்தளிப்பான தன்மை, இலங்கையில் அதிகரிக்கும் மழைவீழ்ச்சி. வைத்தியசாலைகளில் இன்று பணி புறக்கணிப்பில் குதித்த சுகாதார தொழிற்சங்கங்கள். இரண்டாக உடையும் சுதந்திர கட்சியின் நிமல் ஸ்ரீபால அணி, தீவிர முயற்சியில் சந்திரிகா. புலம்பெயர் தொழிலாளர்களால் இலங்கையில் குவியும் அமெரிக்க டாலர். நெருக்கடி நிலையிலும் எம்பிக்களுக்கு வழங்கப்பட உள்ள விசேட சலுகை. மரண வீட்டில் விபரீதம், மின்சாரம் தாக்கி ஒருவர் பரிதாப மரணம், நால்வர் வைத்தியசாலையில். குளியாப்பட்டிய இளைஞன் படுகொலை, 18 வயது காதலி கைது. மோட்டார் சைக்கிள் பந்தய போட்டி 14 இளைஞர்கள் அதிரடி கைது. இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் இம்மாத இறுதியில் ஆரம்பிக்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முதற்கட்டமாக இலவச அரிசி வழங்கும் திட்டம் கடந்த மாதம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் 34 லட்சம் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் குறித்த திட்டத்தின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் இம்மாத இறுதியில் ஆரம்பிக்கப்படும். இதன்படி மாவட்ட செயலகங்களூடாக தலா 10 கிலோகிராம் இலவச அரிசி வழங்கப்பட உள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மனித பாவனைக்காக 1,76,000 கிலோகிராம் அரிசியை மீண்டும் பதப்படுத்தி வெளியிடுவதற்கு தயாராக இருந்த அரிசி ஆலை ஒன்றை சுற்றி வளைப்பதற்கான நடவடிக்கையை அனுராதபுரம் மாவட்ட நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகள் நேற்றைய தினம் எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையை அண்மித்த தாழ்வான வளிமண்டலத்தின் கொந்தளிப்பான தன்மை உருவாகியுள்ளதால் நாடளாவிய ரீதியில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல மாகாணங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. மேலும் சப்ரகமுவ, மத்திய, வடமேல மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவிலான மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காலை வேளையில் ஒரு சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை நிலவும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் இன்று பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. வேதன உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து 72 சுகாதார தொழிற்சங்கங்கள் இணைந்து குறித்த பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளன. வைத்தியர்களுக்கு வழங்கப்படும் 35,000 ரூபாய் மேலதிக கொடுப்பனவுக்கு இணையான கொடுப்பனவு தங்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என கோரி பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று ஆரம்பமாக உள்ள வேலைநிறுத்த போராட்டம் நாளுக்கு நாள் பல்வேறு மாகாணங்களை உள்ளடக்கியதாக அமுல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு போராட்டம் இன்று 12வது நாளாகவும் தொடரும் என பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றிணைந்த குழு தெரிவித்துள்ளது. ஊதிய முரண்பாடுகள் உள்ளிட்ட பல கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று பிற்பகல் அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாகவும் கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக அதன் இணைத் தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த தெரிவித்தார். தொற்று நோய் அபாயத்தை காரணம் காட்டி கஞ்சி வழங்க தடை ஏற்படுத்திய போலீசார் அதேபோல் விசாக பண்டிகை நிகழ்வுகளையும் தடுத்து நிறுத்துவார்களா என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவரால் இன்று வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. உப்பு கஞ்சி பகிர்வோடு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் ஆரம்பித்திருக்கையில் சம்பூர் போலீசார் கஞ்சி பகிர்தலை தடுப்பதற்காக மூதூர் நீதிமன்றம் தடை உத்தரவை பெற்றிருப்பதோடு நிகழ்வு ஏற்பாட்டாளர்கள் என இதுவரை நால்வரை கைது செய்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. மக்கள் ஒன்று கூடுதல் மூலம் தொற்று நோய் பரவும் அபாயம் உள்ளது எனவும் காரணம் காட்டியுள்ளனர். இது கொரோனா காலத்தில் பயன்படுத்திய சொற்றொடராகும். அதனையே மீண்டும் நினைவேந்தலை தடுத்து நிறுத்தும் ஆயுதமாக கையில் எடுத்திருப்பதும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை தடுப்பதும் இறந்தவர்கள் மற்றும் கொல்லப்பட்டவர்களை நினைவு கூறும் அடிப்படை உரிமையை மறுக்கும் செயலாகும். சம்பூர் போலீசாரின் இத்தகைய அராஜக செயலை அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பு வன்மையாக கண்டிப்பதோடு எதிர்வரும் விசாக பண்டிகையின் போது அதே தொற்று நோய் அபாயத்தை காரணம் காட்டி விசாக பண்டிகை நிகழ்வுகளையும் தடுத்து நிறுத்துவார்களா எனவும் கேட்கிறது. உப்பு கஞ்சியை சுதந்திரமாக குடிக்க விடு எனும் மக்களின் நீதி குரலை, அரசியல் குரலை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் 15வது ஆண்டிலாவது சர்வதேசத்தின் காதுகளுக்கு எட்ட வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பு எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைச்சர் நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா தலைமையிலான அணி விரைவில் இரண்டாக உடையும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைக்கு சுதந்திர கட்சி இரண்டாக பிரிந்து ஒரு பிரிவின் தலைவராக நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா செயற்படுகின்றார். இவர்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவின் ஆதரவு கிடைத்துள்ளது. அடுத்த பிரிவின் புதிய தலைவராக நேற்று அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச நியமிக்கப்பட்டுள்ளார். கட்சித் தலைவராக இருந்த மைத்ரி பதவி விலகி விஜயதாசவுக்கு வழிவிட்டு அவரது அணிக்கு ஆதரவாக செயற்படுகின்றார். இந்த நிலையில் நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா அணியில் உள்ள சிலர் கட்சி பதவிகள் தொடர்பில் மாற்று கருத்துக்களை கொண்டிருப்பதாகவும் அதன் காரணமாக நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா அணியிலிருந்து பிரிந்து தனியாக இயங்க அவர்கள் தீர்மானித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. எனினும் நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா தலைமையிலான அணியை வலுப்படுத்துவதில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா தொடர்ந்தும் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருவதன் காரணமாக இந்த பிளவு தடுக்கப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. புலம்பெயர் தொழிலாளர்கள் இந்த வருடத்தின் முதல் 4 மாதங்களில் மாத்திரம் 2 பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிக அளவிலான பணத்தினை சட்ட ரீதியாக வங்கி முறையில் இலங்கைக்கு அனுப்பியுள்ளதாக தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஏப்ரல் மாதத்தில் மட்டும் புலம்பெயர் தொழிலாளர்கள் சுமார் 543 மில்லியன் டாலர்களை இலங்கைக்கு அனுப்பியுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டின் முதல் 4 மாதங்களுடன் ஒப்பிடுகையில் இது 11.4% உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் மட்டும் இந்த நாட்டிற்கு வெளிநாட்டு பணம் அனுப்பப்பட்ட தொகை 19.7% அதிகரித்துள்ளது. தாங்க முடியாத வாழ்க்கை செலவில் இளைஞர்கள் தவிக்கும் வேளையில் நிவாரணமாக வாகனம் கொண்டு வருவதற்கான அனுமதி பத்திரம் வழங்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் குழு ஒன்றின் கோரிக்கையை பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஏற்றுக்கொண்டுள்ளதாக உயர்மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. பொதுப்பணித்துறையின் பல்வேறு பிரிவுகளில் உள்ள நிர்வாக தர அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் வசதிகளை போன்று தங்களுக்கும் வாகன உரிமம் வழங்க வேண்டும் என்ற பாராளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கையை பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு சாதகமாக பரிசீலித்ததாக வட்டாரங்கள் தெரிவித்தன. பல்வேறு அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுமார் 100 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது பாவனைக்காக வரியில்லா வாகனத்தை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி பத்திரத்தை வழங்குமாறு சபாநாயகர் மஹிந்த ஜாபா அபேவர்தனவிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற குழுவின் அங்கீகாரம் கிடைத்தவுடன் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன அதனை நிதியமைச்சர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடிதம் மூலம் அறிவிக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சப்ரகமுவ மாகாணத்தில் 1080 பாடசாலைகளில் 4600 ஆசிரியர் வெற்றிடங்கள் நிலவுவதாக சப்ரகமுவ மாகாண கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்போது ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக சப்ரகமுவ மாகாண கல்வி செயலாளர் சாமர பபுனு ஆராய்ச்சி குறிப்பிட்டார். இதற்கிணங்க முதற்கட்டமாக 425 பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்கள் நிரப்பப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இதற்கிணங்க ஆரம்ப பிரிவுக்கு 877 ஆசிரியர்களும் கனிஷ்ட பிரிவுக்கு 159 ஆசிரியர்களும் நியமிக்கப்பட உள்ளனர். ஹம்பகா நிட்டம்புவ திஹாரிய பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் திஹாரிய ஹல்ஹடிஹேன பிரதேசத்தைச் சேர்ந்த 40 வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். குறித்த நபரும் மேலும் நால்வரும் இணைந்து அப்பகுதியில் உள்ள மரண வீட்டின் வீதியில் மின் விளக்குகளை பொருத்தும் பணியில் ஈடுபட்டிருந்த போது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வீதியில் இருந்த உயரழுத்த மின்கம்பியில் மின் விளக்குகளை பொருத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட கம்பி மோதியதில் அவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசாரின் விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளது. மின்சாரம் தாக்கிய ஏனைய நால்வரும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நிட்டம்புவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகல் கிரிபாவ பிரதேசத்தில் கணவனை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த கணவனை கொலை செய்துவிட்டு இரவில் சடலத்தை தோளில் சுமந்து சென்று மேல்கிரிபா ஏரியில் வீசியதாக மனைவி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேல்கிரிபா சரகன்வ பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய உதயகுமார் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சந்தேக நபரான மனைவி கணவரின் கழுத்தை நெரித்து சடலத்தை தோளில் சுமந்து சுமார் 150 மீட்டர் தூரம் வரை சென்றுள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சந்தேகத்தின் பேரில் 33 வயதுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குளியாம்பிட்டிய பிரதேசத்தில் இளைஞன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவரது காதலி கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 18 வயதுடைய வசாவுள்ள இலுக்கின்ன பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு உதவியமை மற்றும் குற்றத்தை மறைத்த குற்றச்சாட்டின் பேரில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொளியாப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த இந்த இளைஞன் கடந்த 22ஆம் தேதி தனது காதலியை பார்ப்பதற்காக கொளியாப்பட்டிய பஷா உள்ள பகுதிக்கு சென்றிருந்த நிலையில் காணாமல் போயிருந்தார். பின்னர் காணாமல் போன இளைஞரின் சடலம் சிலாபம் மாதம்பி பிரதேசத்தில் மீட்கப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பில் கொளியாப்பட்டிய வஸ்தாவுள்ள பகுதியைச் சேர்ந்த காதலியின் தந்தையான சிங்கிதி என அழைக்கப்படும் சுஜித் பெர்னாண்டோ மற்றும் அவரது மனைவி டிலானி ரசிகா ஆகியோர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். வருடாந்தம் 2000 பௌத்த துறவிகள் தமது துறவரத்தை கைவிட்டு வெளியேறுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடியும் இதற்கு ஒரு காரணம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னணி பௌத்த துறவிகள் மத்தியில் இந்த தகவலை வெளியிட்ட அவர் பொருளாதாரத்தை புத்துயிர் பெற அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்காக பௌத்த குருமார்களின் ஆசீர்வாதங்களை பெற வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக இலங்கையின் படையினர் ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு கூலிப்படையினராக செல்வதற்கும் பொருளாதார நெருக்கடியே காரணம் என அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். மகரகம டெங்கோ போர்ட் சந்தியிலிருந்து பன்னிப்பட்டியை நோக்கி அதிவேகமாக மோட்டார் சைக்கிள்களை பாதுகாப்பற்ற வகையில் ஓட்டிச் சென்ற 14 இளைஞர்களை மகரகம போலீசார் நேற்று கைது செய்துள்ளனர். இது ஒரு பந்தய போட்டி எனவும் இணையத்தில் வெளியான செயலி மூலம் அவர்கள் இதில் இணைந்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. போட்டியில் வெற்றி பெறுபவருக்கு வழங்கப்படும் பரிசு தொகைக்கு மேலதிகமாக அழகான பெண் வேடமணிந்த இளைஞர் ஒருவரும் வழங்க தயார் நிலையில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட 14 இளைஞர்களையும் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தினால் உத்தரவிடப்பட்டுள்ளது. போட்டியில் பயன்படுத்தப்பட்ட 21 மோட்டார் சைக்கிள்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் ஆங்கில வினாத்தாளை வாட்ஸ்அப் மூலம் வெளியிட்ட பரீட்சை நிலையத்தின் பெண் மேற்பார்வையாளரும் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். பரீட்சை இடம்பெறும் போது ஆங்கில வினாத்தாளை புகைப்படம் எடுத்து கசலக்க பிரதேசத்தில் உள்ள தனியார் வகுப்பு ஆசிரியர் ஒருவருக்கு அனுப்பி வைத்த சம்பவம் தொடர்பிலேயே அவர் கைதாகியுள்ளார். அந்த வினாத்தாளினை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் குரூப்களில் வெளியிட்ட சம்பவம் தொடர்பாக குறித்த தனியார் வகுப்பு ஆசிரியரும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹட்டன் புகையிரத நிலையத்தில் புகையிரதத்திற்காக காத்திருந்த நபர் ஒருவர் நேற்றைய தினம் திடீரென உயிரிழந்துள்ளதாக ஹட்டன் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். ஹட்டன் புகையிரத நிலையத்தில் பயணம் செய்ய காத்திருந்த நபர் கதிரையில் அமர்ந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதுடன் அந்த நபர் வட்டவளை பகுதியைச் சேர்ந்த 45 வயதான ஆண்டன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக டிகோயா கிழங்கன் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அதிகாரி மேலும் தெரிவித்தார்.